சங்கரா லா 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 லா
ஏன் பாட்டு பாடுறீங்க? ம். ம்.
அப்படின்னு ஆரம்பித்து சங்கரா மீன் கொண்டு நிப்பாட்டிட்டோம்.
ம்.
அடுத்து சிக்கன் வந்துருச்சு.
ம்ஹ்ம்.
என்னப்பா புரட்டாசி மாதம் நாளைக்கு பிறக்க போகுது. இன்றைக்கி எல்லாம் புரட்டாசி மாதம் எடுக்க மாட்டேங்க அப்போ எதுவுமே.
ம்ஹ்ம்.
ஆ, இன்றைக்கி மீனையும் போட்டீங்க, சிக்கனையும் போட்டீங்க.
எடுக்க மாட்டோம். ம்.
எல்லாமே சங்கரா மீன் தானா?
எஸ்.
ரேட் கம்மியா சங்கரா மீன்?
அப்படிலாம் இல்லையா?
ஆ, இல்லை அப்போ இந்த மாதிரி இந்த அளவுக்கு புரட்டாசி மாதம் நம்ம வீட்டில் ஒன்றும் கிடையாதா?
இல்லை, ரேட்டு தான். ம்.
ஆ
அதெல்லாம் கிடையாது.
ஆ, இல்லை தெரியாமல் கேட்குறேன். புரட்டாசி மாதம் அப்போ எதுவும் செய்ய மாட்டேலா?
செய்வோம்.
சிக்கன் மீன் மட்டும்தானே?
ம்.
ஆ,
செய்ய மாட்டோம்.
ஏதோ சொல்லுங்கப்பா.
செய்ய மாட்டோம்.
செய்கிறேன் பார்த்தா இந்த மாதம் எதுவும் போட மாட்டேங்க போகிறது. சைவம் தானே இந்த மாதம்.
எஸ்.
எங்களுக்கு நமக்கெல்லாம் புரட்டாசி மாதம் கிடையாதுப்பா. பாவம் சாப்பிட்றவங்களுக்கு தான் பிரச்சனை.
ம்.
நமக்கு அந்த இது கிடையாது, பாகுபாடு கிடையாது.
ம்.
நமக்கு எல்லா நாளும் ஒரே நாள் தான்.
ம்.
ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஒயிட் ரைஸ் மட்டன் குழம்பா?
எஸ்.
3 ஐட்டம் வாங்கி இன்றைக்கி.
Yes, yes, yes.
போட்டு தாக்குறீங்க. மட்டன் குழம்பு, அது என்ன சிக்கன் ரோஸ்ட்டா?
ம். ம்.
சிக்கன் ரோஸ்ட்டு, மீன் ஃப்ரை. எப்படி 3 செய்ய கஷ்டம் இல்லையா?
ம். அதுக்கு சாப்பிடணும், நல்லா சாப்பிடணுன்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும்.
இல்லைப்பா, செய்யறது கஷ்டம் இல்லையா? 3 ஐட்டம் செய்யணும்.
அதான் பகவான் நல்லா வாய்க்கு
மூணு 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 விதமான டிஷ்ஷு.
ருசியாக சாப்பிட்ணுன்னா கஷ்டப்படுறது நல்லது.
ம், இல்லை மூணு மூணு டிஷ்ஷு, மூணுக்கும் தனித்தனி மசாலா, தனித்தனி இது பண்ணணும்.
ம். ம்.
ஏதோ ஒன்று உழப்பி விட்டால் போச்சுங்க, கதை கந்தலாயிரும்.
ஆமாம்.
ஹோட்டலுக்காரங்க மாதிரி கரெக்டாக செய்யணும். அதில் கூட தனித்தனியாக வச்சுருப்பாங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்டெப் வச்சுருப்பாங்க.
ம்.
நீங்கள் மூணையும் செய்கிற ஒரே ஸ்டெப் போது கஷ்டமாக வராதா?
அதெல்லாம் வராது.
மிஸ் ஆயிடாதா?
ஓ, இதெல்லாம் ஜுஜிபி. இன்னும் நிறைய ஐட்டம் செய்கிறவங்களா இருக்காங்க.
ம், இது யூடியூப்பில் பண்ணுறாங்களா?
ம்.
ஆமாம், ஒருத்தவங்க அந்த அண்டாலையே வச்சுட்டு குண்டை கூட வச்சு உட்காந்துட்டு இருப்பாங்களே, அது எதுக்கு பண்ணுறாங்க என்ன பண்ண தெரியாது.
ஆமாம். எல்லாம் நிறைய நிறைய பண்ணுறவங்க இருக்காங்கல்ல. அப்போ அவங்களெல்லாம் என்ன சொல்கிறது? நம்ம அது 3 செஞ்சு போட்டு பீத்தக்கூடாது.
நம்ம லெவலுக்கு எப்பா நீ எங்கேயோ இருக்கவங்களை பற்றி பார்க்காத.
ம்.
நம்ம லெவலுக்கு நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி, நம்ம எடைக்கு தகுந்த மாதிரி வெயிட் வச்சுக்கணும், அவ்வளோதான்.
ம். சரி, சரி.
சரியா? விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும்.
மிதம். ம்.
அளவுக்கு மீறி போனால் நம்ம மாட்டிக்குவோம்.
அமிர்தமும் நஞ்சு. ம்.
200 வாங்கினாலும் அதுக்கு அளவாக இருக்கணும்.
ம்.
புரியுதா? நம்ம அதுக்காக 5000 3000 செலவு பண்ண முடியாது.
ம். ம்.
ஸோ இன்றைக்கி வந்து
ம்.
மட்டன் கிரேவி நல்லா சிறப்பாக வச்சுருக்கேன்.
ம்.
அப்படியே வந்து சிக்கன் ரோஸ்ட் காம்பினேஷனு நல்லா செம்மையாக இருக்குது.
ம். ம்.
இது வந்து தவாவில் போட்டு பண்ணி நம்ம இது தோசைக்கல்ல போட்டு பண்ணுறோம் இல்லையா, மீன் ஃப்ரை நல்லா இருக்குப்பா.
ம். ம்.
நான் எதிர்பார்க்கல இன்றைக்கி மூணுமே வைப்போம்னு.
ம்.
ம், பையனுக்காக வச்சிட்டிங்க போல் தெரியுது.
S.
Very good, very good, very good. ம், பையனுக்கு நான்வெஜ் கிடைக்காதுன்னு எங்களுக்கு நான்வெஜ் போட்டு தள்ளிட்டீங்க.
ம். ம்.
சூப்பர், நல்லாயிருக்கு. நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா? உங்களோட கருத்துக்களை சொல்ல விரும்புகிறீங்களா?
எல்லா புகழும் இறைவனுக்கே.
புரட்டாசி மாதம் தருவீங்களா?
தருவோம், தருவோம்.
ஏதோ நம்பிக்கையோடு பிடிக்கிற வீடியோவை.
ம்.
ஓகே.